யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனால் சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும். ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு பயப்படுதல் நம்மிடத்தில் உண்டாயிருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படும்போது, ஆமென், சோத்திரம், நம்முடைய ஆயுசு நாட்களை அவர் பெருக பண்ணுகிறவராயிருக்கிறார். ஆனால் துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி கொண்டே இருக்குவாம். ஆம், நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும், துன்மார்க்கருடைய அபேட்சையோ அழியும். அப்போ நீதிமானாயிருக்கிற நாம் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எப்பொழுது மகிழ்ச்சியோடு, ஆமென், அவரை துதித்து ஆராதிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் எந்த லிஸ்ட்டில் வருகிறோம்? ஆமென், ஆராய்ந்து பாருங்கள். தேவனிடத்தில் அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.